அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க இருக்கிறது ஏப்ரல் மாத ராசி பலன்களை பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ஏப்ரல் மாதத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போது விருச்சிக ராசிக்கு கிரக அமர்வுகள் எப்படி இருக்குது, இவர்களுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ராசியில் யாரும் இல்லை. அடுத்து பார்த்தோம்னா ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு, ராகு பகவான் இருக்கிறாரு. இவர்களோடு சேர்ந்த புதன், சுக்கிரன், சூரியன் மூணு பேருமே இருக்கிறாரு. சூரிய பகவான் ஏப்ரல் பதினாலுக்கு பிறகு உங்களுடைய இன்னொரு ராசியான மேச ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சி வராரு. அங்கே வந்து உச்சம் அடைகிறாரு. அடுத்து பார்த்தோம்னா ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு. எட்டாம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் ஏப்ரல் மூணாம் தேதி வரையிலும் இருக்கிறாரு. அடுத்து பெயர்ச்சியாகி கடக ராசிக்குள்ளே போகிறாரு. இவர் ஏப்ரல் மூணாம் தேதிக்கு பிறகு கடகராசிக்குள்ளே வந்து நீச்சமும் அடைகிறாரு. அடுத்து பார்த்தோம்னா பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். இப்போ இந்த நிலைகள்லாம் எப்படி இருக்கும் இவர்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல ராசிநாதன் எப்படி இருக்கிறாரு அப்படின்றத பார்த்துடலாம். ராசிநாதன் ஏப்ரல் மூணாம் தேதிக்கு பிறகு ஒன்பதாம் இடத்துக்கு வராருங்க. இது உங்களுக்கு பெரும் சிறப்பு தாங்க. கிட்டத்தட்ட ஆறு மாதங்களாக செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துலேயே அமர்ந்திருந்தார். எட்டாம் இடத்துல அமர்ந்து உங்களுக்கு கடுமையான கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் துன்பத்தையுமே கொடுத்து வந்தார். பெருமளவில் சிறப்பு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகள் தான் ஓடிக்கிட்டு இருந்தது. இப்போ இந்த நிலைகள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அவர் வந்து அங்கே நீச்சம் அடைந்தாலும் கூட பாகிஸ்தானத்தில் கடகராசி உங்களுக்கு கெடுதலை செய்யக்கூடியதில்லை. அதிகப்படியான நன்மைகளை தரக்கூடிய சந்திரனுடைய ராசியில தான் உங்களுடைய ராசிநாதன் நீச்சம் அடைகிறாரு. அதனால உங்களுக்கு மிக சிறப்பான நற்பலன்களை தர காத்திருக்குது. அதனால உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் அமர்ந்த இடம் சிறப்பு இந்த மாதம். அதனால உங்களுக்கு சிறப்பான நற்பலனும் யோக பலனும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கலாம். இப்போ உங்களுடைய குடும்ப நிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இரண்டுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர் யாரு? குரு பகவான். அவர் ஏழாம் இடத்துக்கு போயிருக்கிறார். பொதுவாக ஏழாம் இடத்தில் போகும் பொழுது அமர்ந்த இடம் பால் அப்படின்னாலும் கூட அவர் பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அது சிறப்பாக தான் இருக்கும். இவ்வளோ நாள் எட்டாம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் இருந்து குருவுடைய பார்வைப்படக்கூடிய இடங்களை அனுபவிக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. இப்போ கண்டிப்பாக ஏப்ரல் மூணுக்கு பிறகு உங்களுடைய ராசிநாதன் நல்ல நிலைக்கு வராரு. அதனால் இந்த குரு பார்வை உங்களுக்கு இனி சிறப்பு. அடுத்த குரு பயிற்சி நடக்கிறவர்களும் உங்களுக்கு சிறப்பான நற்பலனை தர காத்திருக்குது அப்படின்றதையே சொல்லிடலாம். குரு பகவான் அமர்ந்து அவர் பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் எது அப்படின்னு பார்த்தோம்னா அவர் ஏழாம் இடத்துல அமர்ந்து பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு, லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அடுத்து பார்த்தோம்னா ராசிவே பார்க்குறாரு, விருச்சிக ராசிவே பார்க்குறாரு. அடுத்து பார்த்தோம்னா மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு, உங்களுடைய தைரிய வீரியத்தை சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தையும் பார்க்குறாரு. இது உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் தான் அப்படின்னு சொல்லலாம். கேது பகவான் பதினொன்னில் அமர்ந்திருந்தாலும் கூட உங்களுடைய ராசிநாதன் பயிற்சியாகி எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வரக்கூடிய காலங்கள் சிறப்பு. அதனால கண்டிப்பாக இவ்வளவு நாள் உங்களுக்கு தொழிலில் இருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள் நீங்கி ஒரு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்துடுறாரு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தோம்னா வேலைகளில் இருந்து வந்த சிரமங்களும் இந்த காலகட்டங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக குறைஞ்சு போகுங்க. பெரிய கஷ்டம்லாம் இல்லைங்க. வேலைகளை கொடுக்கறதுனால உங்களுடைய குடும்பத்திற்கு தேவையான தாராள தனவரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பெற்று உங்களுடைய குடும்பம் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து உங்களுடைய ராசி பார்க்குறார். எவ்வளோ நாள் எட்டாம் இடத்துல இருக்கும்போது கடுமையான மன அழுத்தத்தில் இருந்தீங்க, தேவையில்லாத கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் கண்டத்தையும் சந்தித்தேன், தேவையில்லாத அவப்பெயர்களை சுமந்தேன் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான யோகத்தை தர காத்திருக்காரு குரு பகவான் அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு. உங்களுடைய தைரியம் மேம்படும், வீரியம் மேம்படும் அப்படின்னு சொல்லலாம். வெற்றிகள் கிடைக்கக்கூடிய காலம், உங்களுக்கு கீர்த்தி அடையக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு நாள் நீங்கள் பட்டு வந்த கஷ்டங்களும் துன்பங்களும் கண்டிப்பாக தீரும். இதற்கான முக்கிய காரணம் என்ன? உங்களுடைய ராசிநாதன் அட்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்குள்ளே வர்றது தான். அதுதான் உங்களுக்கு மெயினான விஷயமே. அதனால தான் நீங்கள் குரு பார்க்கக்கூடிய இந்த பாவகத்தின் பலன்களை நீங்கள் அனுபவிக்க முழு தகுதி உடையவராகிறீர்கள் அப்படிங்கிற அர்த்தத்தில் இருக்கிறனால மிக சிறப்பான யோகம்தான். அதனால் இவ்வளவு நாள் குடும்பத்திலிருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள் கண்டிப்பாக தீரும். உங்களுடைய குடும்பத்தில் இருந்து வந்த தனவரவின் சுணக்கங்கள் தீர்ந்து கண்டிப்பாக தாராள தனவரவு கிடைக்கும். உங்களுடைய வாக்கு மேம்படும். உங்கள் வாழ்க்கால் நீங்கள் வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்படிங்கிறனால உங்களுக்கு மிக பெரும் சிறப்பு காத்திருக்குது. அதே போல் கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்களா, அந்த எட்டாம் இடத்துல இருக்கும்போது சண்டை சச்சரவுகளால் கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே நிறைய பேர் பேச்சுவார்த்தையை குறைச்சிருப்பீங்க, நிறைய பேர் பிரிஞ்சு கூட இருப்பீங்க. இந்த காலகட்டங்கள் கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய வார்த்தைகளால் இருந்து வந்த பகை நீங்கி கண்டிப்பாக நீங்கள் நல்ல முறையில் பேசுறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால் குடும்ப நிலைகள் இப்போ சிறப்பாகவே இருக்குங்க. அதனால் கவலைப்பட தேவையில்லை. அடுத்து வந்து உங்களுடைய வேலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய ராசிநாதன் தான் ஆறாம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர். அவர் எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சு கடுமையான கஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்தார். இப்போ பாகிஸ்தானத்துக்குள்ளே போகிறார், சிறப்பு தான். உங்களுக்கு இவ்வளோ நாள் வேலையிலிருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள் நீங்கும். வேலையில் எதிர்பார்த்து வந்த நிலைகளை அடையக்கூடிய வாய்ப்புகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும் அந்த காலகட்டம். அப்படிங்கிறனால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே உங்களுடைய ராசிநாதன் பயிற்சியானது மிக சிறப்பான யோகத்தை தரக்கூடியது. அதனால் வேலையை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இவ்வளோ நாள் நோய் நொடிகளில் சிரமப்பட்டுட்டு வந்திருப்பீங்க. அதன் மூலமாக நிறைய விரைய செலவுகளும் நடந்துகிட்டு இருந்திருக்கும். அதுவும் இப்போ உங்களுக்கு சிறப்படையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஏன்னா அவர் ஒன்பதாம் இடத்துலேருந்து பார்க்கக்கூடிய இடம் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார். அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு இவ்வளவு நாள் இருந்து வந்த விரைய செலவுகள், அதாவது உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த விரைய செலவுகள் கண்டிப்பாக நீங்கும். வேலைகள்ல இருந்து வந்த வீண் விரயங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் நீங்கும். தொழிலிருந்து வந்த சுமைகளும் கொஞ்சம் படிப்படியாக குறைஞ்சி ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுத்துரும். ஏன்னா ஏப்ரல் பதினாலுக்கு பிறகு உங்களுக்கு தொழில் ஸ்தான ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் எங்கே வர்றாருன்னா உங்களுடைய ராசிக்குள்ளேயே வந்து உச்சம் பெறாரு. இப்போ இருக்கக்கூடிய இடமும் ஐந்தாம் இடம் தான். ஐந்துங்கும் போது உங்களுக்கு வளர்ச்சி அதிகப்படியான நன்மைகளை கொடுக்கக்கூடிய குரு பகவான் வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. அதனால உங்களுக்கு தொழில் ஸ்தானமும் இந்த காலகட்டங்கள் மிக சிறப்பான யோகத்தை தர காத்திருக்குது. அதனால நீங்கள் கவலையே பட தேவையில்லை அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய உடல்நிலை சிறப்பாக தான் இருக்குது. அதனால எந்த ஒரு வருத்தமும் தேவையில்லை. உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து வந்த கஷ்டங்கள் கண்டிப்பாக நீங்கி இதுவரையிலும் இருந்து வந்த விரை செலவுகளும் நீங்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துறதுனால நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. படிக்கின்ற மாணவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாகவே உங்களுடைய ராசிநாதன் பயிற்சி ஆகிறது தாங்க இந்த சிறப்பை.
அதனால் உங்களுக்கு படிப்புமே இந்த காலகட்டங்கள் சிறப்பாக இருக்கும். எட்டாம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் அமர்ந்ததுலேருந்து ஒரே மண்டை குடைச்சலாக இருந்திருக்கும். படிக்கிற விஷயம் எதுவுமே உங்களுடைய மைண்டுக்குள்ளே வந்திருக்காது. ரொம்ப சிரமப்பட்டுட்டீங்க. எவ்வளோ தான் படித்தாலும் போய் பரீட்சையில் உட்காரும் பொழுது ஒன்றுமே தெரியலன்னு புலம்பி தவிச்சவங்க தான் அதிகம் விருச்சிக ராசிக்காரர்கள் பொதுவாக. இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அது சிறப்பான ஒரு யோகத்தை தந்துருது அப்படிங்கிறனால நீங்கள் படிப்பை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இருந்தாலும் புதன் நீச்சம் தான். நீச்சமாக இருந்தாலும் பிரச்சனை ஒன்றும் இல்லை. அவர் ஐந்தாம் இடத்துல தான் நீச்சம். ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு பெரும் குடுப்பனைகளை சொல்லக்கூடிய இடம் அப்படிங்கிறனால படிக்கின்ற மாணவர்களுக்கு இவ்வளோ நாள் இருந்து வந்த கஷ்டங்கள் கண்டிப்பாக நீங்கும் அப்படின்றலாம். அடுத்து பார்த்தோம்னா நட்சத்திரக்காரர்களுக்கு, அதாவது விருச்சிக ராசியில் இருந்த நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். விருச்சிக ராசியில் என்னென்ன நட்சத்திரம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். விசாக நட்சத்திரம் நாலாவது பாதமும், அனுச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதமும், கேட்டை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதமும் இருக்குது. விசாக நட்சத்திரத்துடைய அதிபதி யார்? குரு பகவான். அவர் எங்கே இருக்கிறாரு? ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. உங்களுக்கு சிறப்பு தான், பெரும் கெடுபலன்லாம் இல்லை. இவர்கள் வந்து பார்த்தோம்னா குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை அப்படிங்கிறனால பெரிய அளவில் கெடுபலனை தரப்போகிறதில்லை அப்படிங்கிறனால நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகப்படியாகவே இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பெ பெருசாலாம் கவலைப்பட்டுக்க தேவையில்லை. உங்களுடைய ஆசை, காதல், விருப்பம் இதெல்லாம் நிறைவேறக்கூடிய காலங்கள், குழந்தைகள் மூலமாக நல்ல ஒரு நற்செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், உங்களுடைய குடும்ப முன்னேற்றம் உயரக்கூடிய வாய்ப்புகள், உங்களுடைய குலதெய்வம் அருள் அதிகப்படியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தோம்னா சனி பகவானுடைய நட்சத்திரம் அனுச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்தாம் இடத்துல தாங்க இருக்கிறாரு. அதனால் பெரிய கவலையெல்லாம் பட்டுக்க தேவையில்லை, சிறப்பு தான். கெடுபலன் அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு பெரும் நிலைகள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அடுத்து கேட்டை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம். பொதுவாகவே செவ்வாய் பகவானுக்கும் புதன் பகவானுக்கும் ஆகாது. இருந்தாலும் இப்போ உங்களுடைய நட்சத்திரநாதன் நீச்சம் அடைஞ்சு வேற இருக்கிறாரு. அதனால் கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கிறவர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா போதும். இருந்தாலும் சுக்கிரன் கூடவே இருக்கிறாரு, பெரும் கெடுபலன் இருக்காது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது இந்த காலகட்டங்கள் கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு சிறப்பான ஒரு யோகத்தை கொடுத்துரும். பொதுவாகவே உங்களுடைய ராசிநாதனின் பெயர்ச்சி இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மிக சிறப்பான யோக பலனை தர காத்திருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.